ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ஏ போர்டு ஏழு, சி போர்டு அஞ்சு, எஸ் ஏபி ஐம்பது, இருபத்தி மூணு ஒன்பது இருபத்தி நாலு, வின்வின் எழுநூற்றி எண்பத்தெட்டு, Mr. Thozha. A board மூணு ஒன்பது, பி போர்டு ஏழு நாலு, சி போர்டு அஞ்சு ரெண்டு எட்டு, ஆல் போர்டு மூணு ஒன்பது, ஆயிரம் செட்டு, மூவாயிரம் செட்டு. அப்படின்னா strong board, single board. L G சேனலில் சில நாளாக கெஸ்ஸிங் கொடுக்க முடியல. கெஸ்ஸிங் எடுப்பேன், சில வேலைகளால் கொடுக்க முடியல. அதில் வின்னிங் வருது, மிஸ் ஆகுது, டூ டிஜிட் ஆல் போர்டு இப்படி வின்னிங் வருது. அதனால் இனிமேல் வந்து என்ன வேலை இருந்தாலும் எல்ஜி சேனலில் தொடர்ந்து கெஸ்ஸிங் கொடுப்பேன். ஒரு மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், பார்க்கலாம். ஏபி முப்பத்தி நாலு ஏழு தொண்ணூற்றி நாலு ஏழு, பிசி ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு, ஏசி முப்பத்தி ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு. டைரெக்டாக ஏன் கொடுத்தனா டைரெக்டாக வின்னிங் வரும். ஏபிசி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு அஞ்சு எட்டு, நாற்பத்தி ரெண்டு அஞ்சு எட்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அஞ்சு எட்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அஞ்சு எட்டு. டைமண்ட்ஸ் நம்பர் நாளைக்கு L G சேனலில் கெஸ்ஸிங் எடுப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தனி வீடியோவை தரேன். இல்லைன்னா போஸ்ட் பாருங்கள். டைமண்ட்ஸ் நம்பர் நாளைக்கு வின்னிங் எடுக்கிறோம். கான்ஃபிடன்ஸாக இருங்க.